Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, முகநூல் காதல். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்கள் தான். ஸோ அது மூலியமாக வந்து பார்த்தும் பார்க்காம காதல், நிறைய காதல் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வந்து இந்த காதல் வந்து வித்தியாசமாகவே இருந்துச்சு. ஆனால் இந்த காதல் தொடருதா அப்படிங்கிறதா சந்தேகம். கேட்கலாமா? முகநூல் காதல். உமா, உங்கள் ஃபேஸ்புக்கில் நண்பராக என்னை இணைத்து கொள்வீர்களா? மின்னஞ்சல் மூலம் அந்த செய்தி வந்திருந்தது. முன்ஜென்ம தொடர்போ என்னவோ, திரு என்ற அந்த பெயர் எனக்கு பிடித்தமானதாக இருந்ததால் 10ஓடு 11ஆக அவனையும் எனது சிநேகிதனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று பதிலளித்தேன். எனது பிளாக்கை ஃபேஸ்புக்கில் இணைத்திருந்தேன். மறுநாள் கணினி அண்ணல் விரிந்தபோது, தமிழில் உங்களுக்கு நிறைய ஆர்வம் உண்டோ? திருவிடமிருந்து கேள்வியாய் என் கண் சிமிட்டியது. ஏன் கேட்கிறீர்கள்? பதிலை கேள்வியாக்கினேன். அவளை தமிழ் என்றார்கள். வல்லினம் மெல்லினம் இடையினம், அவனுக்கு பிடித்ததோ இடையினம் என்ற சில வரிகளை உங்கள் கவிதையிலிருந்து படித்தபோது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அதனாலே தான் கேட்கிறேன். யார் அந்த அவள்? அவனுக்கு பிடித்தவள் என்று பதில் எழுதினேன். அதைத்தான் கேட்கிறேன், அவனையாவது யார் என்று. எங்கோ ஒருத்தன், யார் அறிவார்? அது யாராயும் இருக்கலாமா? இருக்கலாம். இப்படிதான் எங்கள் நட்பு ஃபேஸ்புக்கில் ஆரம்பமாகி தொடர்ந்தது. ஃபேஸ்புக்கின் வாழ்க்கை குறிப்பு பகுதியில் அதிக தகவல்களை இருவருமே தரவில்லை. நான் கனடா என்று எழுதியிருந்தேன். திரு ஜெர்மனி என்று குறிப்பிட்டிருந்தான். புகைப்படம் இருக்க வேண்டிய இடத்தில் நான் வெள்ளை நிற நாய்க்குட்டி ஒன்றை போட்டிருந்தேன். திரு இளம் நடிகர் ஆகாஷ் படத்தை போட்டிருந்தான். அவ்வப்போது இரவு பகல் பாராது ஃபேஸ்புக் மூலம் தொடர்பு கொண்டு பல விஷயங்களை பரிமாறிக்கொண்டோம். சுறா, மைனா, சிங்கம், சிறுத்தை என்று ஒரு படம் விடாமல் சினிமா விமர்சனம் செய்தோம். எந்திரனையும் மன்மத நம்பையும் ஒப்பிட்டு பார்த்தோம். சிங்கப்பூர் உல்லாச பயண கப்பலில் கமலும் திரிசாவும் நடனமாடுவதை பார்த்து ரசித்தோம். சிந்து சமவெளியில் நடித்த அனகாதான் மைனாவின் வரும் அமலா என்று புகைப்படத்தை புரட்டி புரட்டி பார்த்தே கண்டுபிடித்தோம். ராதாவின் வாரிசுதான் கார்த்திகா என்று முகத்தை பார்த்தே அடித்து சொன்னோம். சூர்யாவின் தம்பி கார்த்திக்கின் காதலி யாராக இருக்கும் என்று தூண்டில் போட்டு பார்த்தோம். காதலர் தினத்திலன்று ஏதாவது புதிய படம் வெளிவருகிறதா என்று விளம்பரத்தில் தேடினோம். இப்படியே தினமும் உருப்படியான பல காரியங்களை ஃபேஸ்புக்கின் உதவியோடு சலிப்பில்லாமல் நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். முன்பெல்லாம் கடிதம் கையால் எழுதி முத்திரை ஒட்டி முகவரி எழுதி அனுப்ப வேண்டும். பதிலுக்கு நாட்கணக்கில் காத்திருக்க வேண்டும். இப்போ நவீன தொழில்நுட்ப வசதியால் அந்த குறைகள் எல்லாம் நீங்கிவிட்டன. உடனுக்குடன் தகவல் பரிமாற முடிகிறது. மின்னஞ்சல் மூலமோ அல்லது ஃபேஸ்புக் மூலமோ எழுத்து பரிமாற்றம் விரைவாக நடைபெறுகிறது. பெற்றோருக்கு தெரியாமலே அறைக்குள் கணினி முன் உட்கார்ந்தபடியே உலகை சுற்றி வந்து பல விஷயங்களை செய்ய முடிகிறது. அவர்களிடம் சிக்கிக்கொள்ளாமல் ஒருவருக்கொருவர் பரிமாறும் கடிதங்கள் கூட இதனால் தப்பிக்கொள்ள வாய்ப்புண்டு. திருவின் ஃபேஸ்புக்கில் எங்கள் குடும்பம் என்று ஒரு வர்ணப்படம் இருந்தது.
நாம் இருவர் நமக்கிருவர் என்ற குடும்ப கட்டுப்பாட்டு விளம்பரம் போல் திருவும் சகோதரியும் அப்பா அம்மாவும் புன்னகை சிந்திய முகத்தோடு இருந்தார்கள். சகோதரி ஒரு தேவதை போல் என் கண்ணுக்கு தெரிந்தாலும் நான் அதை பற்றி திருவிடம் விமர்சிக்கவில்லை. பெண்களையே திரும்பி பார்க்க வைக்கும் அழகு அவளது அழகு என்று என் மனதுக்குள் சொல்லிக்கொண்டேன். தற்செயலாக ஜெர்மனியிலிருந்து எனது நண்பன் அனுப்பிய திருமண படங்கள் சிலவற்றில் திருவின் சகோதரி அழகாக சிரித்து கொண்டிருப்பதை அவதானித்தேன். அந்த படங்களில் திருவும் இருக்கலாம் என்று தேடி பார்த்தேன். அகப்படவில்லை. எனவே திருவிற்கு அது பற்றி ஃபேஸ்புக் மூலம் செய்தி அனுப்பினேன். உன்னுடைய சகோதரியை நண்பனின் திருமண படத்தில் பார்த்தேன். அந்த திருமணத்திற்கு நீ போகவில்லையா? திருவின் பதிலுக்கு காத்திருந்தேன். பதில் வரவில்லை. உடனுக்குடன் பதில் அனுப்பும் திருவுக்கு என்ன நடந்தது? உமா, உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். உங்கள் தொலைபேசி எண்ணை தருவீங்களா? உங்களுடன் நான் நேரடியாக பேச வேண்டும். திருவிடம் இருந்து எதிர்பாராத செய்தி வந்திருந்தது. நேரடியாக பேசுவதற்கு அப்படி என்ன தேவை இருக்கிறது? ஏதாவது சுற்றுமாற்று வேலையோ? ஃபேஸ்புக் மூலம் நிறைய ஏமாற்று வேலைகள் நடப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். வயது போனவர்கள் இளைஞர்கள் போல நடித்து பதின்ம வயது பெண்களை ஏமாற்றுவதாக கூட கேள்விப்பட்டிருக்கிறேன். சீச்சி, திரு அப்படியெல்லாம் செய்ய மாட்டான். இதிலே பயப்பட என்ன இருக்கிறது? தொலைபேசி எண் தானே, அப்படி என்னதான் பேசப்போகிறோம்? கொடுத்தால் போச்சு. அசட்டு துணிவோடு தொலைபேசி எண்ணை திருவுக்கு அனுப்பிவிட்டேன். மறுநாள் தொலைபேசி வெளிநாட்டு அழைப்பு என்று சிலுங்கியது. ஹலோ என்றேன். உமா இருக்கிறாங்களா? அவங்களோட பேசலாமா? உமாவா? நீங்க யார் பேசுறீங்க? உமாவோட ஃப்ரெண்டு திரு என்று சொல்லுகிறீர்களா? திருவா? குரலை கேட்டதும் ஒரு கணம் அதிர்ச்சியில் தயங்கினேன். என்ன பேச்சையே காணோம்? இல்லை, வந்து நீங்க ஒரு பையன் என்றல்லவா நினைச்சேன். அப்படிதான் உமாவும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. அதை சொல்லதான் அவசரமா எடுத்தேன். ஒரு கணம் நான் உறைந்து போய்விட்டேன். அப்போ திரு, நீங்க ஒரு பெண்ணா? ஆமா, பெண்தான். திருமகள் என்ற பெயரை தான் சுருக்கி திரு என்று வைத்திருந்தேன். அந்த உண்மையை சொல்லத்தான் நான் இப்போ உமாவை அழைச்சேன். உண்மையை மறைச்சதற்காக உமா கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆமா, நீங்க யாரு? உமாவோட அண்ணனா? இருங்க திருமகள், உங்ககிட்ட நானும் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். என்ன? நான் சிறிது நேரம் தயங்கினேன். மறுபக்கத்தில் நான் சொல்லப்போகும் அதிர்ச்சியை திருமகள் தாங்குவாளோ தெரியாது. ஆனாலும் சொல்லிதானே ஆக வேண்டும். என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியவளை நானும் அதிர்ச்சிக்குள்ளாக்க வேண்டாமா? திரு, நான் தான் உங்க ஃப்ரெண்டு உமா, அதாவது உமாசுதன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பேரை பார்த்து ஏமாந்துட்டாங்க. அதாவது பாயை கேர்ளாவும் கேர்ளை பாயாவும் நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இதை வந்து அவங்க தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. இதுக்கு மேலே இவங்க friendship பாக இருக்கட்டும் இல்லை காதலாக இருக்கட்டும், இது தொடருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து ஏமாற்றப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ கவனமாக இருங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.